அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி குலதெய்வமும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் அப்படின்றத பற்றி நாம் பார்க்க போகிறோம். குலதெய்வம் நம் வாழ்க்கையில் மறைந்த ஆதார சக்தி. அது குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம் குடும்ப மரபுடன் அதனுடைய ஆன்மீக இணைப்பு கொண்ட ஒரு செயல்பாடு. ஏன் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தனி குலதெய்வம் இருக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வத்தை வழிபட்டதுக்கான காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, குலதெய்வ வழிபாட்டால் வரும் மன அமைதி மற்றும் பாச பிணைப்பு, குடும்பத்தினுடைய உடல்நலம், மனநலம், பணநலம் எல்லா வகையிலும் சிறப்பாக விளங்குவதற்கு முக்கியமான காரணம் இந்த குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் இல்லை அப்படின்னு சொன்னால் மற்ற தெய்வங்கள் ஒதுங்கி நின்றும். நம்ம எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதனால் பலன்கள் மிக குறைவாக தான் இருக்கும். என்ன காரணம்னா, குலதெய்வம் முன்னின்ற ஒரு வழிபாடு அது. குலதெய்வம் நம்முடைய கர்ம பாதையை சமநிலைப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கிறது. குலதெய்வம் மற்றும் பித்ரு வழிபாட்டின் சம்பந்தப்பட்டது அது. குலதெய்வம் வழிபடாத போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அப்படின்னா அதிகப்படியான தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். குலதெய்வம் மனிதர்களின் வாழ்க்கை ஆற்றலை எழுப்பும் ஒரு ஆன்மீக மையம். இதனால தான் நம்முடைய யோகிகள், ஞானிகள், தவசிகள், இன்னும் சித்த புருஷர்கள் எல்லாமே குலதெய்வத்தினுடைய முக்கியத்துவத்தை எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. இதில் மகா பெரியவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயமான உண்மையை பற்றி பார்க்க போகிறோம். மகா பெரியவர் ஒரு நாள் வந்து ஒரு விவசாயி வந்து மகா பெரியவரை பார்க்குறதுக்கு வராரு. அவர் சொல்கிறாரு, என்னுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம், வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத போகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா அடுத்த பிரச்சனை உருவாயிடுது, இது வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வராரு. அந்த சமயத்தில் அந்த விவசாயிக்கு மகா பெரியவர் சொன்னக்கூடிய ஆலோசனை என்ன சொல்கிறாருன்னா, நீ முதல்ல நான் சொல்லக்கூடிய வேலையை செய், அதுக்கு பின்னாடி உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும் அப்படின்றாரு. அவர் சொல்லுங்கள் சாமி அப்படின்னும்போது, உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க. இதை கண்டுபிடிச்சி உங்கள் மூதாதையர்கள்கிட்ட யாராவது இருந்தாங்கன்னா கேட்டு அதுக்கு வந்து நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்க, வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த விவசாயி மகா பெரியவர்கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வாங்குறது தான் வந்தேன், நீங்கள் வேறு எங்கேயோ போக சொல்கிறீங்களே அப்படின்றாரு. அதுக்கு மகா பெரியவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறத நீ செய், உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் நம்பிக்கை இல்லாமல் அந்த விவசாயி ஏதோ பெரிய மகா பெரியவர் சொல்லிட்டாரே அப்படின்றதுக்காக அவருடைய முன்னோர்களில் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் ஒரு ஊரை சொல்கிறாரு. அந்த ஊரில் இந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வம், நம்மளுடைய நாம் வழிபட்ட நாங்கள்லாம் வழிபட்ட குலதெய்வம் இருக்குது. ஆனால் அதை யாரும் வணங்குறதில்ல, இப்போது எல்லாம் ஒரு முள் புதராக வந்து முள் மண்டி ஒரு சின்ன ஒரு சின்ன கோயிலாக இருக்குது, அது வந்து கண்ணுக்கே தெரியாத இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவர் போய் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய முட்செடிகள் வந்து புதர் வந்து மண்டி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இவர் போயிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு வாரம் அந்த முற்புதர்கள்லாம் வெட்டி அந்த அவங்களுடைய குலதெய்வமாக அவங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட அந்த குலதெய்வ கோயிலுக்கு மேலே சுண்ணாம்பெல்லாம் ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி கோயில் தான் இருந்திருக்கு. அந்த சுண்ணாம்பு கல்லில் கட்டின ஒரு சின்ன கோயிலாக தான் இருந்திருக்குது. ரொம்ப குறுகிய கோயில். அதை வந்து சுண்ணாம்பெல்லாம் அடித்து அதை சுத்தம் பண்ணி இவர் ஒரு வாரமாக விளக்கு போட்டு பூஜை புனஸ்காரங்கள் செய்து ஊதுபத்தி பற்ற வச்சு மலர்களெல்லாம் அலங்கரித்து இவர் செஞ்சுருக்கிறாரு. இவர் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி மறுபடியும் மகா பெரியரை வந்து பார்க்கறது பார்த்து இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து கண்டுபிடிச்சோம். அங்கே போயிட்டு எல்லாம் சுத்தம் சுத்தம் பண்ணி நாங்கள் வந்து பூஜையெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தேன், ஒரு வாரம் செஞ்சேன் அப்படின்னாரு. மகா பெரியவர் சொல்கிறாரு, நீ இன்னும் சரியாக இந்த தேதியிலிருந்து ஒரு வருடம் கழித்து என்னை வந்து பாரு அப்படின்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. போயிட்டு அடிக்கடி அவனுடைய குலதெய்வ வழிபாட்டை வந்து விடுறதில்லை. அவ வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு பொங்கல் வச்சு பூஜை புனஸ்காரங்கள் சரியாக முறையாக செஞ்சு செஞ்சுட்டு வராரு. இவருடைய வாழ்க்கையில் படிப்படியாக உடம் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாத போனது இனி இப்போல்லாம் வந்து நல்லா இருக்குது. நிறைய கண்ணுக்கு தெரியாத வருமானங்கள், கண்ணுக்கு தெரியாத வளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய வளர்ச்சி ஆகுது அவருக்கு. ஒரு ஆச்சரியப்படுறாரு, என்ன இவ்வளோ பெரிய வளர்ச்சி ஆகுது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் கழித்து திரும்பவும் மகா பெரியவரை போய் பார்க்குறாரு. மகா பெரியவருக்கு அடையாளம் தெரியல. அவர் கேட்குறாரு. இவர் வந்து அந்த விவரத்தை சொன்ன உடனே மகா பெரியவர் உணர்ந்துக்கிறாரு. ஓ, இப்போ மகா இப்போ உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அருமை உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து உண்மையுமே வந்து அவருடைய காலில் வணங்கி, நான் வந்து இப்போ உணர்றேன், குலதெய்வம் வந்து எனக்கு நிறைய நன்மைகள், எனக்கு மனசாந்தி இருக்குது, பணம் இருக்குது, என்னுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாரு. இது உண்மையிலுமே நடந்த நிகழ்ச்சி. குலதெய்வம் நம்முடைய குலத்தை தெய்வீக ஆற்றலால் காப்பாற்றும் ஒரு பரம்பரை காவலன் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் எங்கே இருக்கிறது என்பதை நம்ம அறியறதுக்கு நிறைய வழிகளும் இருக்குது. நிறைய மூதாதையர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் கனவில் குலதெய்வம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பூஜைகள் செஞ்சு வீட்டிலேயே பூஜைகள் செஞ்சு என்னுடைய குலதெய்வம் எனக்கு காட்டணும் அப்படின்னு செஞ்சால் நிச்சயமாக கனவுல வந்து அந்த வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது தொண்ணூறு சதவீதம். குலதெய்வம் ஆலயத்திற்கு செல்வதற்கு சரியான நாட்களை தேர்ந்தெடுத்து போகணும். குலதெய்வ பூஜை செய்வது எப்படி? ஆண் பெண் இருவரும் குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியமா? திருமணத்துக்கு பிறகு குலதெய்வ மாற்றம் பற்றிய உண்மைகள் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். இவைகள்லாம் நம்ம பார்க்கும்பொழுது மிக அற்புதமான முடிவுகள் நிச்சயமாக குலதெய்வத்தை வழிபடுறதுனால் நடக்குது. குலதெய்வம் நம்முடைய ஜீவாத்மாவின் ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், சித்த புருஷர்கள் சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாத குடும்பத்தில் ஏன் வந்து சண்டை சச்சரவுகள், நோய்கள், தடைகள் இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம் அப்படின்றாங்க. தெய்வீக மரபை மீண்டும் உயிர்ப்பிக்க குலதெய்வம் வழிபாடு நிச்சயமாக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபடுவது வெறும் வழக்கமல்ல, அது ஒரு ஆன்மீக ஒப்பந்தம் அப்படின்னே சொல்கிறாங்க. நம்முடைய குடும்பத்தில் மீண்டும் ஆன்மீக ஒளியை பரப்ப குலதெய்வ வழிபாடை நீங்கள் நிச்சயமாக தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சித்தர்களும் சொல்கிறாங்க. நாமும் அதை தான் சொல்கிறோம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி தான். மனதிலிருந்து என் குலதெய்வமே என்னை வழிகாட்டு, என்னை வழிநடத்து அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி தியானம் செய்ய சொல்கிறாங்க. இதுவும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது தான். ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் குலதெய்வம் ஒரு மறைந்த பாதுகாப்பு க கவச்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கவசம் வந்து நம்மளை நிச்சயமாக இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை சுற்றி பாதுகாப்பில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு வாழ்க்கையில் அனைத்து தடைகளையும் நீக்கும் ஆன்மீக திறவுகோல் அப்படி சொல்லுவாங்க. வீட்டை திறக்கிறதுக்கு எப்படி சாவி முக்கியமோ நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை திறக்கிறதுக்கான சாவியே குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ வழிபாடு ஆரம்பித்தால் எளிதில் நிகழும் மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். முடிவாக குலதெய்வம் நம்முடைய உயிரின் அடிப்படை வேர் அப்படின்னே சொல்லப்படுது. இதனை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையை தெய்வீகமாக்கக்கூடிய வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.